ஒரு கப் ரவை இருந்தாலே போதும், டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்துன்னு ஒரு கப் ரவை சேர்த்துங்க. பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துங்க. பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, பச்சை மிளகா ஆட் பண்ணிங்க. துருவி வச்சு பீட்ரூட்டை சேர்த்துங்க. உங்கள்கிட்ட கேரட் இருந்தால் அதை சேர்த்துங்க. தேவையான உப்பு சேர்த்துங்க. ஒரு பிஞ்ச் சோடா மாவு சேர்த்துங்க. எந்த கப்பால் ரவை எடுத்தீங்களோ அதே கப்பால் தயிர் சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி பத்து நிமிஷம் ஊற விடுங்க. லைட்டாக தண்ணி சேர்த்துங்க. இப்போ மாவு நல்லா பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி பணியாரக்கல் வச்சுங்க. அதில் எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இப்போ கலக்கி வச்ச மாவை அதில் ஊற்றிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேக விடுங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து.